Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு வேதியியலில் அயனி சமநிலையில் முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 50. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 50 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஒரு மதிப்பெண், மொத்தம் 50 மதிப்பெண். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக விடையை செக் பண்ணிகிட்டே வாங்க.
என் ஃபோனை இல்லை.
ஒவ்வொரு கேள்விக்கும் 4 விடை உள்ளது. நீங்கள் நல்லா சரியாக படித்து சரியான விடையை தேர்ந்தெடுங்க.
சொல்கிற நம்பருக்கு போடுங்க. 9345
விக்னேஷ் நான் தான் சொல்லிட்டேனே விக்னேஷ் உங்களுக்கு.
93457837
இருங்க இருங்க.
9345.
ஒவ்வொரு கேள்விக்கும் 4 பிரிவு இருக்கும் மற்றும் விடையுடன் கொடுத்துருக்கோம்.
என்ன எனக்கு தெரியும்.
விக்னேஷ் யாருன்னு எனக்கு தெரியாது.
எனக்கே யாரும் தெரியாது.
10 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 40 கேள்விகள் தான்.
சொன்னாங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம்.
கேட்டு சொல்றேன்டா.
செக் பண்ணி பாருங்கள். இந்த பாடத்துக்கு இப்போ ஒரு மதிப்பெண் வினா அப்லோட் பண்ணியிருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். 2 மதிப்பெண் வினா, 5 மதிப்பெண் வினா, 3 மதிப்பெண் வினாலாம் அப்லோட் பண்ணுவோம்.
சாப்பாடு
இங்க வந்து இருக்கியா?
அது ஸ்கூலுக்கு அது பக்கெட் அந்த பக்கெட் சரி, நான் பைக்கில்
போ போ போ.
பைக்கில் போகிறேன்.
போ.
எந்த கேள்வியும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கேள்வியும் முக்கியமான கேள்விகள் தான் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க கொஷின்ஸ் தான் அப்லோட் பண்ணியிருக்கோம். சமச்சீர் கல்வி, மெட்ரிகுலேஷன் 2 பேருக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணிக்கோ. நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் எக்ஸாமில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். 30 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 20 கேள்விகள் தான்.
கேள்வி மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோஸ் நீட்டுக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் ரெண்டுக்கும் நாங்கள் மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். 40 கேள்விகள் முடிஞ்சு இன்னும் 10 கேள்விகள் தான். எக்ஸாம்லலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்படின்னா creativequestions நம்ம ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ ஃபோன்.
45 கொஸ்டின் முடிஞ்சு இன்னும் 5 கொஸ்டின் தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.